அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். தொடர் தோல்வியால் மனம் சோர்வடைந்து போகிறது என்ற குழப்பத்தில் உள்ளவர்களா நீங்கள்? குழப்பமே புதிய தேடலை புத்தியில் புகுத்தும். பொறுமையுடன் செயல்படுங்கள். இயற்கையின் செயல்பாடுகளையும் போக்குகளையும் தெரிந்து புரிந்து கொள்ள முற்படுங்கள். இரவு பகுதி நேரத்தையும் பகல் பகுதி நேரத்தையும் ஆக்கிரமித்திருப்பதை அறியுங்கள். அமாவாசையும் பௌர்ணமியும் பகுதி பகுதியாய் பயன்பாட்டில் உள்ளதை பகுத்தறியுங்கள். பருவங்காலங்கள் பற்றிய ஆய்வுகளை அகத்துக்குள் அரங்கேற்றுங்கள். இங்கே அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை, துன்பங்கள் இல்லாமல் இன்பங்கள் இல்லை, தோல்விகள் இல்லாமல் வெற்றிகள் இல்லை. நீ நூறு சதவிகித வெற்றியாளன் ஆக வேண்டுமென்றால் நூறு சதவிகித துன்பங்களால் தோல்விகளால் தோன்றிருக்க வேண்டும். தோல்வி என்பது உன்னை அழிக்கும் ஆயுதம் அல்ல, உன்னை ஆக்குவிக்கும் அற்புதம். வெற்றி உன்னை உலகுக்கு காட்ட முற்படும். தோல்வி உன்னையே உனக்கு காட்டி உலகத்தை வெல்ல அற்புதம் நிகழ்த்து. அதனால் தோல்வி நல்லதென்று உணர். தோல்வி ஒவ்வொரு செயல்களையும் மற்றொருவரிடமிருந்து நீ பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொள்ள உனக்கு வாய்ப்பளிக்கிறது என்பதை அகத்துக்குள் அறிந்து புரிந்து தோல்வியை ஏற்று உன் செயல்திறனை அகிலமெங்கும் பரப்ப அறிவை விரிவாக்கு. பல்வேறு வெற்றிகளை, பெரிய பெரிய சாதனைகளை இங்கு சாதிக்க முடியும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.